அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் நல்லாயிருக்கோம். எல்லோரும் சேஃபாக இருங்க. வாங்க இப்போ என்ன பார்ப்போம்னா கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு குருமா. இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் கொண்டக்கடலை ஊற வச்சு அவிச்சு வச்சுருக்கேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, அஞ்சு பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை எடுத்து வச்சுக்குவோம். அதில் எண்ணெய் சேர்த்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு சோம்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரம்பத்தழை சேர்த்துக்கலாம். ரம்பத்தழை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். ரம்பத்தழை இல்லைன்னா ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ ரம்பத்தழை நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வெங்காயம், மூணு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நான் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நான் மிளகாத்தூள் சேர்க்க போகிறது இல்லை இந்த குருமாவுக்கு. அதனால நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். ராசுமல் போகிற வரையும் வதக்கிக்கிறோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ராசுமல் போகிற வரையும் வதக்கி எல்லாரையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கொண்டக்கடலை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நைட் ஓவர் நைட்டு ஊற வச்சு அந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கிறோம். கொண்டக்கடலையை சேர்த்து கொண்டக்கடலையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்குவோம். இந்த குருமாவுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்குவோம். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதுக்கு பொடி, கறி பொடி, வீட்டில் மட்டன் குழம்பு வைக்கிறக்கா வச்சுருக்க பொடி, அதில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்து இந்த கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து வதங்கி வரணும் இந்த மசாலா கூட. அப்போ வந்தால் நல்லாயிருக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். நான் அரிசி கலந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணியோட ரெண்டாவது தண்ணி, அதுவும் உடம்புக்கு ஹெல்த்தியானது தான். அந்த அரிசி கலந்த தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடிக்கிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் அரை மூடியை துருவி வச்சுருக்கேன். மிக்சியில் சேர்த்து அதையும் அரைச்சிட்டு வந்துடுவோம் அந்த பேஸ்ட்டையும். இப்போ பாருங்கள், குழம்ப ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த குழம்புல நம்ம தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு மல்லித்தழை சேர்த்துக்குவோம். தேவையான அளவு மல்லித்தழையும் சேர்த்து இந்த குருமாவுக்கு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்து மூடி போட்டு மூடிக்குவோம். இதையும் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் கொடுத்து விட்டு நல்லா மூடி போட்டு மூடிக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று பார்க்கலாம். இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கல பாருங்கள், குருமா ஜம்முன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்குது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புட்டு ருசியாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், குருமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி செய்து பாருங்கள். குழந்தைகளும் சாப்பிடுவா, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ விழாக்கில் பார்க்கலாம். பாய்.